அந்த காலங்களிலே இருந்ததற்கும் இப்பொழுது இருப்பதற்கும் நிறைய வித்தியாசத்தை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். அதனை நினைத்து கவலைப்படுவதும் இருக்கும். அதிலே ஒன்றுதான், தற்கால சூழலிலே மனிதர்களுக்கான தேவைகள் அதிகரித்து சேமிப்புகளினுடைய தேவை அதிகமாக மக்களால் உணரப்பட்டதன் விளைவாக அதிகம் அதிகமாக சொத்துக்கள் சேர்ப்பதிலும் அதற்காக வாழ்வை அர்ப்பணிப்பதிலுமே காலம் கழிகிறது. வீட்டிலிருந்து காலெடுத்து வைத்தால் ஒரு ரூபாயேனும் லாபம் இல்லாமல் என்னுடைய பயணம் தொடங்காது. என்னுடைய வாகனத்தை நான் ஸ்டார்ட் செய்வதாக இருந்தால், என்னுடைய உடம்பை குனிந்து நான் கையால் ஒன்றை தொடுவதாக இருந்தால், ஒரு இடத்திலே ஒரு அரை மணி நேரம் நான் நிற்பதாக இருந்தால் எனக்கு லாபம் வேண்டும். இல்லை என்றால் நான் அந்த வேலைகளை செய்ய மாட்டேன். லாபம் இல்லாத இடத்திலே, லாபம் இல்லாத அளவுக்கு என்னுடைய நேரத்தை கொடுப்பதிலே எனக்கு என்ன தேவை இருக்கிறது என்று சமூகம் சார்ந்த, ஊர் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, எதிர்கால சந்ததியினுடைய ஆரோக்கியமான வாழ்வு சார்ந்த எல்லா விடயங்களிலுமே தவிர்ப்பை எடுத்துக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். அது சார்ந்த எந்த விடயங்களிலும் ஈடுபடாமல் தான் ஒன்று, தன் வேலை ஒன்று, தன் பாடுண்டு என்று வாழ்கின்ற சமூகத்தினை எம்மால் அவதானிக்க முடிகிறது. அதனால் தான் உண்மையில் ஒரு சமூக நிறுவனமாக இருக்கலாம், அது பாடசாலையோ பள்ளிவாயலோ ஊரில் உள்ள பொது இடங்களோ அல்லது நோயுற்றவர்களோ வசதியற்றவர்களோ, இவர்கள் எல்லோருக்குமே தாம் உழைத்து தமக்கு வருகின்ற வருவாயினால் எல்லாவற்றையும் நிவர்த்திக்க முடியுமா என்றால் முடியாது. அதற்கு வருகின்ற வருமானத்திற்கு மேலால் செலவு இருக்கிறது, தேவைகள் இருக்கிறது. அவற்றை எப்படி நிவர்த்திப்பது என்னும் பொழுதுதான் எங்களுடைய முந்தைய சமூகத்திலே அது மிகவும் சந்தோஷமாக செய்யப்பட்ட ஒன்று, அதுதான் தன்னார்வ தொண்டு, வாலண்டியரிங் என்று சொல்லுவோம். எந்தவித லாப நோக்கமும் இன்றி என்னுடைய திறமையை, என்னுடைய சொத்து செல்வத்தை, என்னுடைய உடல் உழைப்பை நான் பிறருக்கு வழங்குகின்ற அந்த பணி, அது பெரும்பாலும் இப்பொழுது இல்லை. எனவேதான் அது குறித்த ஒரு சில விடயங்களை நான் பார்க்க இருக்கிறோம். உண்மையிலே நாம் இப்படி செய்கின்ற இந்த பணி சமூகத்திற்கோ ஊருக்கோ நான் இருக்கின்ற சூழலிலே உள்ள நிறுவனங்களுக்கோ நலிவுற்றோர்களுக்கோ அது விதவைகளோ அனாதைகளோ படிக்கின்ற மாணவர்களுக்கோ தொழிலற்ற கஷ்டப்படுகின்ற மக்களுக்கோ இப்படியான இந்த தன்னலம் எதிர்பாராமல் இப்படியான இந்த தன்னார்வ தொண்டு என்பது மிகவும் தேவையான ஒன்று. அது இல்லாத பொழுது அந்த சமூகத்திலே பல பிரச்சனைகள் எழுவதை பார்க்கிறோம். ஆனாலும் அது முஸ்லிம் அல்லாத பிற சமூகத்திடம் ஓரளவு வளர்ந்து வருகின்ற நிலையும் காண முடிகிறது. முஸ்லிம்களிடம் இல்லாமல் இல்லை, உண்டு. ஆனால் தேவையான பொழுதுகளில் அது கிடைக்காமல் விடும் பொழுது மிகவும் சிரமப்பட வேண்டி இருக்கிறது. ஒரு விடயத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது, அந்த சமூகம் வளர்ந்து கொள்வதற்கு மிகவும் சிரமம். எனவேதான் பொதுவாகவே இப்பொழுது அது பாடசாலைகள் பல்கலைக்கழகங்களிலே பயிற்றுவிக்கப்பட்டாலும் கூட இந்த வாலண்டியரிங் என்கின்ற பகுதி பயிற்றுவிக்கப்படுகிறது. இருந்தாலும் அதனுடைய முழு நோக்கமும் என்ன என்று பார்க்கும் பொழுது என்னுடைய அடுத்த கட்ட ஜொப்புக்கு இது உதவியாக இருக்கும், அல்லது என்னுடைய சீவில இது ஒரு இடத்தை பிடிக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கும் என்கின்ற சில காரணங்களை தவிர்த்து வேறு ஒன்றும் தெளிவாக எதிர்பார்ப்பதற்கு இல்லை. சில பேர் ஆத்மார்த்தமாக உண்மையிலே மன நிறைவுக்காக செய்யலாம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு முஸ்லிம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது மறுமை சார்ந்த நலனோடு சார்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறது. எனவே இந்த தன்னார்வ தொண்டு என்பதும் அது மறுமை சார்ந்த அல்லாஹ்வுக்காக செய்யப்படுகிறது என்கின்ற எண்ணத்தோடு அது செய்யப்பட வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல விடயங்கள் தக்வாவான விடயங்களுக்கு நீங்கள் உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது. எனவே நல்ல விடயங்களுக்கு நாம் உங்களுக்குள் பரஸ்பரம் ஒன்றாக இருப்பதனுடைய அர்த்தமே இதுதான். ஒருத்தருக்கான தேவை வரும் பொழுது நாங்கள் கொடுக்கின்ற அந்த முஆவனா, அத்தாவு, நாங்கள் கொடுக்கின்ற அந்த உதவி ஒருவருக்கொருவர் அது இருக்கும், எதிர்பார்ப்புகள் அற்றிருக்கும். அவர் எனக்கு செய்தாரா இல்லையா என்பது தெரியாது, நான் செய்ய வேண்டும். அவர் எனக்கு தந்தாரா இல்லையா என்பது தெரியாது, நான் கொடுக்க வேண்டும். இந்த நிறுவனத்தினால், இந்த பள்ளியினால், இந்த பாடசாலையினால், இந்த ஊரினால் எனக்கு ஏதும் கிடைத்ததா என்று தெரியாது, ஆனால் நான் செய்ய வேண்டும். அதற்கென்று ஒரு தேவை வரும் பொழுது, சமூகத்துக்கான ஒரு தேவை எழும் பொழுது அந்த இடத்திலே நான் இருக்க வேண்டும் என்பதை குர்ஆன் எனக்கு உணர்த்துகிறது. இதனை இஸ்லாம் எந்த அளவுக்கு எங்களுக்கு பழக்கப்படுத்துகிறது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமான் என்பது 70 சொச்சம் கிளைகளை கொண்டது. அதிலே ஆக உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுவது. ஆக தாழ்ந்தது இமாத்தத்துல் அதா அன் தரீக், பாதைகளிலே தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அகற்றி விடுவது. உண்மையிலே எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையை நினைக்கும் பொழுது செல்லுகின்ற வழியிலே நாம் பாவிக்கின்ற பொது இடங்களிலே எத்தனையோ விடயங்களை பார்க்கிறோம். ஆனால் அதனை எடுத்து போடுவதற்கோ அந்த இடத்தை சுத்தம் செய்வதற்கோ மனம் வருவதில்லை என்றால் ஈமானினுடைய அடிநிலையே இதுவாக இஸ்லாம் எனக்கு சொல்லித் தந்திருக்க, என்னுடைய ஈமானினுடைய நிலை என்பது என்ன என்பதை நான் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவேதான் எல்லோருக்கும் பெரும்பாலும் இருக்கின்ற கேள்வி, உதாரணமாக பள்ளிவாயிலினால் இப்படி ஒரு திட்டம் அறிமுகம் செய்கிறோம், எல்லோரும் வந்து உங்களுடைய உதவிகளை பங்களிப்பை தாருங்கள். பாடசாலையினால் இப்படி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறோம், இப்படியான ஒரு ஏற்பாடு செய்ய இருக்கிறோம், சிரமதானம் இடம்பெறப் போகிறது. உதாரணத்திற்காக சிறிய சிறிய விடயங்கள் குறித்து சொல்லுகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் கூட பல பேரினுடைய வருகை இல்லாமல் இருப்பதுதான் கசப்பான உண்மை. அங்கெல்லாம் என்ன இருக்கிறது என்றால், இதனால் என்ன பலன், இதனால் என்ன பலன் எனும் பொழுது இஸ்லாம் எங்களுக்கு அதற்கான விடையை தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே எங்களுக்கு சொல்லி காட்டும் பொழுது, மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பா, யார் ஒரு முஃமினுக்குரிய கஷ்டத்தை நீக்கி வைக்கிறாரோ அவர்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நீக்கி விடுகிறார். நான் இந்த உலகத்தினுடைய லாபத்தை எதிர்பார்க்கிறேன், ஆனால் அல்லாஹ் தஆலா மறுமையினுடைய யௌமுல் கியாமா, அந்த மறுமை நாளினுடைய கஷ்டத்தினை எனக்கு நீக்குகிறான்.
ஒரு மண்வெட்டியோட வந்து சமூகத்துக்காக நான் நிற்கிற நேரம் என்னுடைய அறிவை பயன்படுத்தி லாப நோக்கமற்று நான் கொடுக்கின்ற ஒரு ஐடியாவின் மூலம் என்னுடைய அதிகாரத்தினை பயன்படுத்தி இந்த சமூகத்துக்காக தன் நலமற்று பொது நலமாக நான் அதனை சிந்தித்து என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துகின்ற நேரம் அதன் மூலமாக வாழுகின்ற மனிதர்கள் கஷ்டத்தில் இருந்து தப்புகிறார்கள். அதனால் விளைய இருந்த பெரிய ஒரு பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபடுகிறார்கள் எனும் பொழுது அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மறுமையிலே எனக்கு ஏற்பட போகின்ற அந்த தீய பாதக நிலையிலிருந்து என்னை பாதுகாப்பான். இந்த ஹதீஸ் என்னுடைய ஒவ்வொரு அறிவிப்பின் பொழுதும் நினைவில் வர வேண்டும். என்னுடைய மறுமை நிலை குறித்து எனக்கு தெரியாது, ஆனால் இந்த உலகத்தில் அதற்கு ஏற்றாற்போல என்னை நான் அமைத்துக் கொள்ள முடியும். என்ன லாபம் கிடைக்கப் போகிறது என்று உலகத்தை வைத்து நான் சிந்தித்தால் கஷ்டமாக இருக்கும். என்னுடைய நோக்கம் முழுக்க மறுமை சார்ந்திருக்க வேண்டும். உலகத்திலேயும் நாம் அதற்கேற்றாற்போல மாற்றிக் கொண்டிருக்க வேண்டும்.